கலப்புற தாயங்கள்ல இங்க காணப்படுற புரோட்டியோ கிளைக்கன் கிளைகோ புரோட்டீன்களுக்கு என்ன வித்தியாசம் என்று சொன்னால், புரோட்டியோ கிளைக்கன்ல பிரதானமாக காணப்படுறது கார்போஹைட்ரேட். கிட்டத்தட்ட 80% அளவு கார்போஹைட்ரேட் இருக்கும். புரதம் காணப்படும் குறைந்த அளவாக 15% அளவு தான் புரதம் காணப்படும். ஆனால் கிளைகோ புரோட்டீனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுல பிரதானமாக காணப்படுறது புரதமாக இருக்கும். 90% அளவு புரதமாகவும் குறைந்த அளவு கிட்டத்தட்ட 10% அளவு கார்போஹைட்ரேட்டாக காணப்படும். அந்த வகையில தான் நாங்கள் புரோட்டியோ கிளைக்கின் கிளைகோ புரோட்டீன் சொல்றோம். அந்த வகையில இந்த கலப்புற தாயங்கள்ல காணப்படக்கூடிய இந்த கொலாஜன் வகை என்ன வகைக்குள்ள வரும்? புரோட்டியோ கிளைக்கனா கிளைகோ புரோட்டீனான்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னால், புரதம் அதிகமாக காணப்படும் கொலாஜன்ன்றதுனால அது கிளைகோ புரோட்டீன் வகையை சார்ந்ததாக இருக்கு. அப்ப இதான் வந்து கொலாஜன் என்பது ஒரு கிளைகோ புரோட்டீனை சார்ந்தது. கிளைகோ புரோட்டீன். இப்ப இதுல அர்த்தம் என்னென்றால், கிளைகோன்னு சொல்றது வாரது கார்போஹைட்ரேட்டை குறிக்குது. கிளைகோ என்பது கார்போஹைட்ரேட்டுகளை குறிக்கிறது. புரோட்டீன் என்பது புரதம். அப்ப எங்க பாருங்க, இங்க கார்போஹைட்ரேட் புரதம் என்று சொல்லி ரெண்டு கூறு இருக்கு. இங்கேயும் புரதம் கார்போஹைட்ரேட், ஆனா அதனுடைய ஆரம்ப சொல்ல நாம மாத்தி மாத்தி போடுறோம். இங்க புரோட்டியோ கிளைக்கன் சொல்றோம், இங்க கிளைகோ புரோட்டீன் சொல்றோம். புரோட்டியோ கிளைக்கன்ல நான் சொன்னோம் அதிகமா காணப்படுறது கார்போஹைட்ரேட், கிளைகோ புரோட்டீன்ல அதிகமாக காணப்படுறது புரதம். சோ அந்த அடிப்படையாக கொண்டுதான் புரோட்டியோ கிளைக்கன் கிளைகோ புரோட்டீன் சொல்றோம். அந்த வகையில் இங்க தரப்பட்டுள்ள கொலாஜில சொன்ன கிளைகோ புரோட்டீன் வகை, அதே மாதிரி இங்க காணப்படக்கூடிய இந்த கலங்களால் சுரக்கப்பட்ட இந்த புரோட்டியோ கிளைக்கின்ல நான் சொன்னோம் கார்போஹைட்ரேட் தான் அதிகமாயிருக்கும் புரதங்களை விட. அப்ப ரெண்டுமே கொலாஜின் அதே போல புரோட்டியோ கிளைக்கின் இந்த ரெண்டுலயுமே ரெண்டு சேர்வைகளும் இருக்கும், கார்போஹைட்ரேட்டும் இருக்கும் புரதமும் இருக்கும். ஆனா அதுல அளவு வித்தியாசமாக காணப்படும். சோ அதுலதான் உங்களுக்கு தெரியும் ஃபைப்ரோனெக்டின் என்ற புரதம், எக்ஸ்ட்ரா செல்லுலர் மேட்ரிக்ஸ் கலப்புற தாயத்தில் உள்ள ஃபைப்ரோனெக்டின் புரதம் இந்த புரோட்டியோ கிளைக்கினையும் கொலாஜினையும் என்ன செய்யும், முழு மென்சலுடைய ஒருங்கிணைந்த புரதங்களோட அல்லது மென்சல் குறுக்கான புரதங்களோட இணைப்பதில் ஈடுபடுகின்றது.